ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதுளம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மாதுளம்பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அது நம்ம உடம்புக்கு என்ன அளவில் வந்து நன்மை செய்யுதுன்னு பார்ப்போம். ரத்தத்தில் சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறது இந்த மாதுளம்பழங்க. இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரத்த குழாய்களில் உண்டாகக்கூடிய அடைப்புகளை சரி செய்யும். மாதுளம்பழத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது சருமம் பளபளப்பாகும், கண் பார்வை வந்து உங்களுக்கு தெளிவாகும், முடி கொட்டுதல் பிரச்சனை நீங்கி முடி நன்றாக வளரும். அந்த மாதுளம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ராலை உருவாக்குதுங்க. கர்ப்பிணி பெண்கள் மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுள்ள குழந்தையோட ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படும், மூளை வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம் கொண்டது மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை ஆண்கள் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடலாங்க. மாதுளம்பழத்தோட ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரொம்பவே நல்ல பலன் கொடுக்கக்கூடியது மாதுளம்பழங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்கள் வந்து இந்த மாதுளம்பழத்தை அப்படியே விதையோடு நல்லா மென்று சாப்பிடும்போது, உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அபாரமான சக்தி, ஆண்மை சக்தி கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது இந்த மாதுளம்பழம். அதிக ரத்த அழுத்தம் மற்றும் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்க டெய்லியும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதுளம்பழம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நைட்ரிக் ஆசிட் என்னும் தனிமத்தை அதிகரித்து ரத்த அழுத்தத்தை சீராக்கும். அதனால் இதயமும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரவே வராது. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குங்க. சர்க்கரை நோயாளிகள் ஒரு நாட்டு மாதுளம்பழம் டெய்லியும் வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்துள்ள சர்க்கரையோட அளவை வந்து குறைக்குங்க. ரத்த சோகை வந்து உங்களுக்கு குணமாகும். மாதுளையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோலிக் அமிலம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரத்த சோகை வந்து சரியாகுங்க. அதே மாதிரி இரும்பு சத்து குறையும் போது தான் ரத்த சோகை உருவாகும். இந்த மாதுளம்பழையில் பழத்தில் அதிகமான இரும்பு சத்து இருக்குதுங்க. ஸோ ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் மாதுளம்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனையே வந்து வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல மாதுளம்பழம் சாப்பிடும்போது உங்களுக்கு அதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அது சரும ஆரோக்கியத்தை வந்து நல்லா வச்சு கொடுங்க. இதில் உள்ள ஆன்டி ஏஜென்ட்ஸ் பண்புகள் பார்த்திங்கன்னா முதுமையை தடுத்து என்றும் இளமையாக வச்சுருக்கிறதுக்கு உதவுதுங்க. அதே மாதிரி உடலில் புதிய செற்கள் உற்பத்தி செய்து சருமத்தை வந்து அந்த அந்த சரும சுருக்கத்தை வந்து போக்குங்க. செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது மாதுளம்பழம். உடலுக்கு தேவையான நார்ச்சத்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மாதுளம்பழத்தை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் அந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குது. இந்த புற்றுநோய் கட்டிகள், மார்பக புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குங்க.
ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்க டெய்லியும் வந்து ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டுவாங்க. மூளையில் உள்ள நரம்புகள் இயற்கையாகவே தன் சக்தியை வந்து அதிகரிக்குங்க. மூளையை வந்து சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு ரொம்பவே நல்லது மாதுளம்பழம். ஹார்மோன் குறைபாடுகளை நீக்கி கர்ப்பப்பையை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு டெய்லியும் வந்து நீங்கள் மாதுளம்பழம் காலையில் எந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குது. மாதுளம்பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.